முதல்ல அல்லாஹ் சொல்றான், இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தன் லின்னாஸ். கஅபத்துல்லாவை மக்கள் திரும்ப திரும்ப வருகிற இடமாக நான் ஆக்கி இருக்கிறேன் அப்படின்னா நம்ம அனுபவத்துல பார்ப்போம். எந்த ஒரு கட்டடத்தையும் 5 நிமிஷத்துக்கு மேல நம்ம பார்க்க மாட்டோம். 4 நிமிஷம் டைம். நீங்க வந்து உலக அதிசயங்கள் பார்க்கிறோம், சீன பெருஞ்சுவரை பார்த்தாலும் சரி, அல்லது தாஜ்மஹாலை பார்த்தாலும் சரி, பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா 4 நிமிஷம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் திரும்பிடுவோம். ஒருத்தர் எழுதுறார், ஒரு உஸ்தாத் ஒருத்தர் எழுதுறார், நான் தாஜ்மஹாலுக்கு போனேன், எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றும் அதிசயமா தெரியல, நான் பார்த்துட்டு வந்துட்டு கீழே பள்ளிவாசல்ல 2 ரக்காத்து தொழுதுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறார். இப்ப தாஜ்மஹால் உலகத்தின் பெரிய அதிசயங்களில் ஒன்று. ஒரு நாளைக்கு பல லட்சக்கணக்கான டூரிஸ்டுகள் வர்ற இடம். அதை பார்த்தா கூட நீங்க அதிகபட்சமா எவ்வளவு நேரம் பார்ப்பீங்க? 4 நிமிஷம் பார்ப்பீங்க. அல்லாஹ் உங்களுக்கு உணர்த்துவான், நீங்க ஹரம்ல போய் காபாவை பார்ப்பீங்க, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 120 ரஹ்மத்துகளை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். ஒரு நாளைக்கு 120 ரஹ்மத்துகளை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். அதில் 60 ரஹ்மத்துகள் அங்கே தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கானது, 40 ரஹ்மத்துகள் தொழுகையாளிகளுக்கானது, வ இஷ்ரூன லின்னாதிரீன் 20 நிஅமத்துகள் ரஹ்மத்துகள் காபாவை பார்ப்பவர்களுக்கானது என்று அல்லாஹ் சொல்கிறார். அதனால நம்ம என்ன செய்வோம்? காபாவை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கட்டடத்துல என்னதான் இருக்கு, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் அதிசயம் அதுல இருக்கு? ஒண்ணும் கிடையாது. ஒரு 4 சுவர் இல்லையா? காபானாலே 4 சுவர்னு தான் அர்த்தம். ஒரு 4 சுவர், அதுவும் ஒரே மாதிரி சுவர் அல்ல. நீங்க போய் பார்க்கணும், ஒரே மாதிரி சுவர் அல்ல. ஒரு சுவர் பெருசா இருக்கும், ஒரு சுவர் சின்னதா இருக்கும், ஒரு சுவர் அதை விட சின்னதா இருக்கும். இப்படி 4 சுவர். ஒவ்வொன்னையும் பார்க்கணும், ஒவ்வொன்னையும் கவனிக்கணும். நம்ம எப்படி இருக்கு, என்ன இருக்கு ஒவ்வொன்றும். ஏன்னா ஒவ்வொன்றும் இன்னைக்கு நேற்று உள்ளதல்ல, ஒவ்வொன்றும் 1000 வருஷங்களாக இருக்கக்கூடியது. அதனால ஒவ்வொன்னையும் நம்ம கவனிக்கணும். இந்த காபால எந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சரல் அதிசயமும் கிடையாது. ஆனா பார்த்துக்கிட்டே இருப்போம். அல்லாஹ் அதில் ஒரு குதிரத்தை வைத்திருக்கிறார்.
குர்ஆன் சொல்லுகிறது, இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், கஅபத்துல்லாவை மக்கள் திரும்ப திரும்ப பார்க்கிற இடமாக ஆக்கியிருக்கிறோம். ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா போதும்னு நினைக்க தோணுதா? திரும்பி போதும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உம்ராவை முடிச்சிட்டு வருவாங்க. அவர் பெரிய பணக்காரர். உம்ராவை போகும்போது நிறைய பணக்காரருக்கு தகுந்த அளவுக்கு பெட்டி படுக்கைகள் இருக்குமா இல்லையா? அந்த பெட்டி படுக்கைகளோடு அவர் போவார். திரும்பி ஊருக்கு வந்து பெட்டி படுக்கைகள் எல்லாம் இறக்கப்பட்டிருக்காது. கால் செருப்பு கலட்டுவாராம், சொல்லுவாரா, வாங்க இன்னொரு தடவை போயிட்டு வரலாம். நம்ம இந்த அதிசயத்தை ஒவ்வொரு ஹாஜிட்டையும் பார்த்திருக்கோம். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கும் போது ஒவ்வொரு ஹாஜி என்ன சொல்லுவாருன்னா, அல்லது ஏர்போர்ட்ல இறங்கும் போது என்ன சொல்லுவாரு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை போகணும். அப்படி சொல்லாதவர்கள் நாம பார்த்திருக்கிறோமா? இல்லை. பார்க்கணும் பார்க்கணும்னு இழுக்கிற ஒரு சக்தியை அல்லாஹ் காபத்துல்லாவில் வைத்திருக்கிறான். அதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அதனால நம்மளுடைய இபாதத்துல ஒன்னாக காபத்துல்லாவை போய் நேரம் கிடைக்கும் போது பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா தெரியுற மாதிரி பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். ஒன்றும் துவாவெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், பார்த்துக்கிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காபாவை பார்க்கும் போதெல்லாம் ஒரு துவா சொல்லணும். நம்ம காபாவை பார்த்த உடனே கேட்க வேண்டிய துவா என்ன? அல்லாஹும்ம ஸித் ஹாதல் பைத்த தஷ்ரீஃபன் வ தக்ரீமன் வ தஅஸீமன் வ பஹாபா வஸித் மன் ஷர்ரஃபஹு வ கர்ரமஹு வ அல்லமஹு தஷ்ரீஃபன் வ தக்ரீமன் வ மஹாபா அப்படின்னு நான் அரபியில சொல்லும்போது நீங்க பயப்படவே செய்யாதீங்க. என்னடா இது அரபியில் இருக்கு, இவ்வளவு தூரம் யார் பாடலாம், பயப்பட. யாரெல்லாம் இந்த காபாவின் கண்ணியத்தை அதிகப்படுத்து, இதை நாடி வருகிறவர்களின் கண்ணியத்தை அதிகப்படுத்து. சொல்லலாமா இல்லைங்களா? வெத்து பார்வை பார்ப்பதை விட இந்த துவாவோடு காபாவை பார்க்கலாமா இல்லையா? அப்படி துவா செய்யும் போது, காபாவுக்காக துவா செய்யும் போது அந்த துவாவில் ஒரு பங்கு நமக்கும் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான். அப்ப காபாவை எப்படிப்பட்டதுன்னா, அல்லாஹ் வச்சிருக்கிற அதிசயங்களில் ஒன்று. அதை நாம் உணரணும். அல்லாஹ் இந்த காபாவை மக்கள் திரும்பி திரும்பி வருகிற இடமாக வைத்திருக்கிறார்.